உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். இந்த பதிவில் துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். துலா ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே இவர்கள் துரு துருவென்று இருப்பார்கள். இதன் காரணம், ராசியாதிபதி சுக்கிரன் என்பவர் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டில், பிறகு ராசியாதிபதி 11ஆம் வீட்டில். 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். இவர்களுக்கு பாக்யாதிபதி புதனுடன் சேர்க்கை என்பது ஜீவனத்திலும் இருக்கிறது, பிறகு லாபத்திலும் இருக்கிறது. லாபஸ்தானாதிபதி ஜீவனத்தில், அதாவது ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்வது போல் இந்த அமைப்பு. இவர்களது ஜீவனம் என்று சொல்லக்கூடிய ஒர்க், அதாவது இவர்களது உத்தியோகம், பிறகு லாபம் என்பது இரண்டு நிலைகளில் பலம் பெறுகிறது. இதனை இவர்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களது ஜனனராசியில் இந்த சனி என்ற கிரகத்திற்கு சத்ரு கிரகமான சந்திரன், செவ்வாய், சூரியன் மற்றும் கேது இல்லாமல் இருந்தால் இந்த சனி வக்கர பலன்கள் என்பது இவர்களை பாதிக்காது. இவர்கள் பிரமாதமாக இவர்களது உத்தியோகத்திலோ அல்லது இவர்களது வியாபாரத்திலோ மேன்மை பெற முடியும். நிறைய பிரான்ச் போட முடியும். நிறைய ஆட்களை தங்களுக்கு வேலை செய்வதற்கு இவர்கள் நியமிக்க முடியும். இதனால் வெளிநாட்டு தொடர்பு, இயந்திரங்கள் தயாரிப்பது, இந்த ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பது, அரசாங்கத்தினால் எனக்கு நன்மை பெற வேண்டும், அதன் மூலம் எனக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஸ்வரூப வளர்ச்சி என்பதை பெற முடியும். 6ஆம் வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு என்ற கிரகம் 8ஆம் வீட்டிற்கு வருகிறது. அஷ்டம குரு என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்கு குரு என்ற கிரகம் இவர்களுக்கு மறைவதுதான் நல்லது. மேலும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி 8ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது அது திடீர் ராஜயோகம், எதிர்பாராத திடீர் திருப்பம், அதுவும் அனுகூலமான திருப்பங்கள் என்றுதான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இந்த குரு என்ற கிரகம் இவர்களது ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பதனால் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது என்ற கிரகத்தின் தீமையான பலன்கள் இவர்களுக்கு கட்டுப்படும். மேலும் இந்த குரு 2ஆம் வீட்டை பார்க்கிறது. அது குரு மங்கள யோகமாக, குரு கஜகேசரி யோகமாக மாதத்தின் தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் சந்திரன் இருப்பதனால் குரு சந்திர யோகமாக, பிறகு சசி மங்கள யோகமாக, அது வளர்பிறை சந்திரனாக, அந்த சந்திரன் என்பது இவர்களுக்கு ஜீவனாதிபதியுமாக வந்து அமர்வதனால் பல விதங்களில் இவர்கள் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இங்கு ஆறாம் வீட்டில் ராகு என்ற கிரகம் இவர்களுக்கு ஏராளமான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறது. இதனால் இவர்களது உத்தியோகமாக இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்களாக இருந்தாலும் இவர்கள் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறது. இதை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாகனத்தில் மிதமான வேகம் என்பதை இவர்கள் கையாள வேண்டும். இந்த செவ்வாய் என்பது இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்ப்பதனால் சில நேரங்களில் வார்த்தைகள் கொஞ்சம் காரமாக வரும். இதற்கு பரிகாரம் தியானம்தான். இந்த நிலையை உணர்ந்து வார்த்தைகளை கட்டுப்படுத்தி பேசி ஒரு விஷயத்தை சின்ன சின்ன டென்ஷன் ஏற்படுத்தாமல் மௌனமாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம் என்று இருந்தால் இவர்களது காரியம் கண்டிப்பாக ஜெயம் பெறும். இதன் காரணம், இந்த ராசிக்கு செவ்வாய் என்பது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி ஆகிறது. ஏழாம் வீடு என்பது களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம் என்பது இவர்களது வாழ்க்கை துணைவரையும் வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகளையும் குறிகாட்டுகிறது. எனவே இவர்கள் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அமைதியாக இருந்தால் அதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய புத்திசாலித்தனம். தொழிலாக இருந்தாலும் லாபமாக இருந்தாலும் ஜீவனமாக இருந்தாலும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக இவர்கள் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். ஐந்தாம் வீட்டில் சனி என்ற கிரகம் வக்கரம் அடைகிறது. இதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிதாக ஒரு ஸ்கூல் மாற்றுகிறேன், வெளிநாட்டுக்கு படிப்புக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி இவர்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல், அதாவது இது நாள் வரை இவர்கள் யாருடன் பயணித்தார்களோ அவர்களுடன் பயணம் செய்வதுதான் புத்திசாலித்தனம். இவர்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புவார்கள். பிறகு அந்த யூனிவர்சிட்டி அங்கீகாரம் பெறவில்லை என்பது தெரிய வரும். அல்லது ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு சேருவார்கள். அந்த அலுவலகத்தின் தரம் என்பது ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த சனி வக்ரம் என்பது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைதான். அதனால் அது காலகட்டங்கள் வரை இவர்கள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் புதிதாக ஒரு ட்ரையல் அண்ட் எரர் என்று எடுக்காமல் இது நாள் வரை யாருடன் பயணித்தார்களோ அவ்வாறே பயணம் செய்வது இவர்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கும்.
ஆஞ்சநேயரை வழிபடுவது, குறிப்பாக இவர்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி லாபத்தில் வருவதனால் பிரமாதமான ஒரு காலகட்டமாக தொழிலில் மற்றும் வருமானத்தில் இந்த ஆடி மாதம் இவர்களுக்கு அற்புதமான கிரக அமைப்புகளை கொடுக்கிறது. இப்பொழுது இந்த ஆடி மாதத்துக்குண்டான சாநித்தியம் என்ன, அற்புதங்கள் என்ன என்பதை விவரமாக காண்போம். ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் 21ஆம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் 4ஆம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.